வணக்கம். இன்றைக்கு கற்றாழை பூவை உணவில் சேர்த்துக்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி பார்க்கலாம். நாம் பயன்படுத்தும் கற்றாழையைப் போன்றே அதன் பூக்களும் அதிக மருத்துவ குணங்களையும் ஊட்டச்சத்துக்களையும் கொண்டது. பொதுவாக முற்றிய கற்றாழை செடியிலிருந்தே கற்றாழை பூ பூக்கும். இது ஆகஸ்டிலிருந்து டிசம்பர் மாதம் வரை 4-5 மாதங்கள் பூக்க ஆரம்பிக்கும். நமது வீட்டில் கற்றாழை செடியிலிருந்து பூவானது பூக்க ஆரம்பித்தால் அது அதிர்ஷ்டத்தை அளிப்பதாக நம்பப்படுகிறது. கற்றாழை பூக்களில் விட்டமின்கள், மினரல்கள், தாதுச்சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இதில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளும் நுண்கிருமிகளை எதிர்க்கும் குணங்களும் நிறைந்துள்ளன. கற்றாழை பூக்களை அப்படியே பச்சையாக சாப்பிடலாம் அல்லது பொடியாக செய்து பயன்படுத்தலாம். இப்பூக்களை மற்ற காய்கறிகளை சமைப்பது போன்றே பொரியலாகவோ கூட்டாகவோ துவையலாகவோ செய்து பயன்படுத்தலாம். இந்த கற்றாழை பூக்கள் கிடைக்கும் சமயங்களில் இதனை உணவில் சேர்த்துக் கொள்வதால் எண்ணற்ற நன்மைகளை பெற முடியும். இதன் முக்கியமான 10 நன்மைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. கற்றாழை பூ குளிர்ச்சித்தன்மை கொண்டது. இதை எடுத்துக்கொள்வதால் உடற்சூட்டினால் ஏற்படும் பாதிப்புகள் குறைந்து உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவும். நீர்க்கடுப்பு, சிறுநீர் எரிச்சல் பிரச்சனையை குணப்படுத்த உதவும். 2. பெண்களுக்கு கருப்பையை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் தன்மை கற்றாழை பூக்களுக்கு உண்டு. கற்றாழை பூவை பொடி செய்து சிறிதளவு எடுத்து மோரில் கலந்து அருந்தி வந்தால் கருப்பை சூடு, கருப்பை புண், வெள்ளைப்படுதல், மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் வலி போன்றவை நீங்கும். கருப்பையை பலப்படுத்த உதவும். 3. கற்றாழை பூவில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள் உடலிலிருந்து நச்சுக்களையும் கழிவுகளையும் வெளியேற்றச் செய்து இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகிறது. 4. கற்றாழை பூ வயிற்றுப்புண்களை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இப்பூவின் பொடியை மோரில் கலந்து அருந்துவதால் அல்சர் பிரச்சனைகளை குறைக்கச் செய்து வயிற்றுப்பகுதியை ஆரோக்கியமாக வைக்க உதவும். 5. இப்பூக்கள் பல்வேறு விதமான அழகு சாதன பொருட்களில் பயன்படுத்தப்படுகிறது. கற்றாழைப்பூ முகத்தை பொலிவாக வைக்க உதவுகிறது. இப்பூவை அரைத்து சிறிதளவு பாலில் கலந்து முகத்தில் பூசுவதால் முகத்தில் உள்ள சுருக்கங்கள், கரும்புள்ளிகளை குறைக்கச் செய்து முக அழகை அதிகரிக்கச் செய்யும். மேலும் இப்பூக்களை அரைத்து தலையின் மீது தேய்த்து சிறிது நேரம் கழித்து குளித்து வந்தால் பொடுகு பிரச்சனை, முடிவறட்சி நீங்கி தலைமுடியை ஆரோக்கியமாக வைக்க உதவும். 6. கற்றாழை பூக்களை அரைத்து புண்கள், தீக்காயங்கள், தோல் எரிச்சல் போன்றவற்றின் மீது பூசி வருவதால் இப்பாதிப்புகள் குணமாகும். 7. கற்றாழை பூ பொடியை உணவில் சேர்த்துக் கொள்வதால் உடலில் பிராணசக்தியை அதிகரிக்கச் செய்யும். மேலும் உடலில் உள்ள செல்களுக்கு புத்துணர்வை அளித்து உடற்சோர்வை போக்கும்.
8. அதிக ஆக்சிஜன் தரக்கூடிய செடிகளில் கற்றாழையும் ஒன்று. இப்பூக்கள் காற்றில் உள்ள நச்சுக்களை போக்க உதவுகிறது. மேலும் எதிர்மறை சக்தியை தடுத்து நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கக்கூடியது. 9. கற்றாழை பூ அல்லது இதன் பொடியை உணவில் சேர்த்துக் கொள்வதால் இதில் நிறைந்துள்ள நார்ச்சத்து குடலில் தேங்கியுள்ள கழிவுகளை வெளியேற்றச் செய்து மலச்சிக்கல் பிரச்சனையை குறைக்கிறது. 10. கற்றாழை பூவில் நிறைந்துள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகளும் இயற்கையான வேதிப்பொருட்களும் இரத்தத்தில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்கள் சேதமடைவதை தடுக்கிறது. உடலில் புற்றுநோய் செல்களின் பெருக்கத்தை தடுத்து புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. இவ்வாறு உடலிற்கு இன்னும் அதிக நன்மைகளை அளிக்கக்கூடியது கற்றாழை பூ. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.